உயிர் பிழை நட்பு. இப்பெண்ணுடன் எமக்கு உண்டான நட்பு உடம்போடு உயிரில் உண்டான நட்பு எத்தன்மையதோ அத்தன்மையுடையதாகும் என்கிற நம்முடைய முப்பாட்டனுடைய திருக்குறளுக்கு இணங்க இன்று இரண்டு சிறப்பான நாள். ஒன்று, பொறிஞர் விக்னேஷ், ஆசிரியர் சௌமியா திருமணம் முடிந்து இன்று அவர்கள் இங்கே வந்து ஒரு சிறப்பான விருதை அனைவருக்கும் அளிக்கின்ற நாள். அடுத்து நம்முடைய புயல் மொழி புலவர் அன்பர்களே, தன்னுடைய வாழ்க்கையினுடைய நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்க்கை துணையோடு வாழ்ந்து பெரும் அனுபவத்தை பெற்று பிறகு ஒரே ஒரு செல்வ மகள் படிக்க வைத்து ஆளாக்கி அரசாங்க வேலையை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு அன்பான ஒரு மகனும் இரண்டு மகள்களும் பெற்று வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் இருக்கின்ற புயல்மொழி கோவிந்தசாமி ஐயாவுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள். இந்த நாற்பத்தி எட்டு இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற தேவிகா ராணி மருத்துவர் அம்மா உள்ளிட்ட விஸ்வநாதன் ஐயா, ஐயா நால்வர் நால்வரிலே ராமாயணம் அங்கெங்கெல்லாம் சென்று ராமாயண கதைகளை பரப்பி வருகின்ற நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்கள், அடுத்தது செயல் வீரர் ஐயா அவர்கள், ஆசிரியர் அவர்கள், இங்கே திருமணங்களை ஒன்றாக நடத்தி வைக்கின்ற நம்முடைய ஐயா அவர்கள், திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வாசகர் தலைவராக தேவிகா நூலகத்தினுடைய சுப்பிரமணிய ஐயருடைய துணைவியார் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற பெரியவர், சிறு குழந்தைகள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு திருமணத்திற்கு இரண்டு முறை சென்றேன் என்று சொன்னால் அது நம்முடைய சௌமியாவுடைய திருமணமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு இரண்டு முறை எங்களை தேடி வந்து அந்த வாழ்க்கை ஒப்பந்தத்தினுடைய நாளுக்கு உண்டான நாளையும் அடுத்து திருமண நாளுக்கு.
உண்டான பத்திரிகையும் கொடுத்து நீங்கள் வர வேண்டும் என்று அன்போடு பணித்ததன் காரணமாக நாங்கள் அந்த திருமணத்துக்கு சென்றோம். அங்கே சென்று பார்த்தால் ஒரு தேவலோகத்தில் எப்படி ஒரு திருமணம் நடக்குமோ அந்த அளவுக்கு நடந்தது. ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை. அங்கே வரவேற்பு, அங்கே நடக்கின்ற விழாக்கள், ஊரில் இருக்கிற அத்தனை பெருமக்களையும் அழைத்து அந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை கண்டு ஒரு அழகான பயணத்திற்கு உலகில் உள்ள அனைத்து அன்பையும் அதிசயத்தையும் எப்படி தர முடியுமோ அப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அன்பும் மகிழ்வும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதிக்கப்பட்ட வளமான வாழ்க்கைக்கு ஒன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அடுத்ததாக ஒரு பறவை தேவை இரண்டு ரெக்கைகள். ஒரு ரெக்கைகள் இருந்தால் பறக்காது. அதை போல நீங்கள் எல்லாம் இரண்டு ரெக்கைகளைப் போல வாழ்க்கையை ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி உணர்வினை மதித்து உரிமையை இதமளித்து ஜெயம் தெரிந்து அன்போடு வாழ்க, அகிலம் போற்றும் இதயமாய் இனிதாய் வாழ்க, மனம் போல மாங்கல்யம் மன்றத்தில் வாழ்த்துக்கள் மழை போல் பொழிய மலர் மாலை சூடி மகிழ்வாக மகிழ்வோடு வாழ்க. மாங்கல்ய பந்தம் மாலை போன்றது மகத்தானது, அது மகிழ்வோடு துணையானது. அழகான வாழ்க்கை, அன்பான உலகம், அறிவோடும் அன்போடும் ஆண்டாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்கிறேன். அதை போல வாழ்த்துக்கள் சொல்ல வார்த்தைகளை தேடி வாசல் வரை வந்து நின்றேன். நீங்கள் காதல் மொழி பேசி கவிதைகள் பேசி வார்த்தைகள் யாவற்றையும் வசமாக்கி விட்டீரோ. வார்த்தை பஞ்சத்தில் நான் நீங்கள் மஞ்சத்தில். வாழ்த்துக்கள் உங்களுக்கு, பல்லாண்டு வாழ்க. நிலவின் கைப்பற்றி நிறைவர காணும் மணமகளுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். தமிழன்னை மடியில் தமிழ்ந்த மணிதன்னை தன் மடி தாங்கும் மகள்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்பதை சொல்லி, வாழ்க்கை என்பது வளைவுகள் நிறைந்த வசந்த பாதை, இன்பமும் இனிதே நிறைந்தது, துன்பமும் இனிதே நிறைந்தது என்று சொல்லி, வாழ்க்கை தென்றல் போல சரம் வீச்சில் திங்கள் ஒளி ஒத்திடத்தில் மங்கள நாளில் மணமக்கள் மகிழ்வுடன் வாழ்க வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி மகிழ்கிறேன். நான் சௌமியாவை இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் இருந்தே அறி அறிந்தவன். எங்களுடைய தமிழ்நாடு கலந்துரையாடல் பேரவையினுடைய நிகழ்ச்சியிலே பலமுறை ஒரு சிறப்பான உரையை ஆற்றி அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆயிரம் பேர் ஆயிரத்தி இரநூறு பேர் பார்த்து பார்த்து மகிழ்ந்து.
இருக்கிற மிகப்பெரிய பேச்சுன்னு சொல்லுங்க. அப்படிப்பட்ட பேச்சாளர் திருமணம் முடிந்து நீங்கள் ஒரு வாரத்திலே கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, நான் பேசுகிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அடுத்த வாரத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இதுவரையும் கடந்து வந்த பாதை, இப்போது கடந்திருக்கிற பாதை, அடுத்த ஆண்டுகள் நீங்கள் மேலும் பதவி உயர்வு பெறப் போகிறீர்கள். அந்த வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய குழந்தைகள் வளர்ப்பை பற்றியும் நீங்கள் எதிர்காலத்தினுடைய சிந்தனைகளை பற்றியும் மிக அருமையாக சொல்லி இந்த உலகிற்கு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் வைத்து என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பிற்குரிய தேவிகா ராணி அம்மா அவர்கள் பல சாதனையாளர்கள், இரண்டு மகள்களை பெற்று மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இப்போ கூட வந்து சொன்னாங்க, சௌமியா வந்து நீங்கள் வாழ்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வாழ்த்துவதற்கு தான் வந்திருக்கிறேன், கண்டிப்பாக நான் பேசுகிறேன் என்று சொல்லி, அதை போல இந்த இருவரும் மிகப்பெரிய பேர் சொன்னால் தரம் எழுந்து கிடக்கும். அந்த அளவுக்கு இவர்கள் வாழ்வாங்க வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கும் நம்முடைய கோவிந்தசாமி ஐயா வள்ளல் அவர்கள் நினைத்த மாத்திரத்திலே என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை உடனே செய்யக்கூடிய மாமனிதர். தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த திருமண நாளை இங்கே இங்கே தான் கொண்டாடணும், இப்படி தான் கொண்டாடணும், இத்தனை பேருக்கு நான் சாப்பாடு போடணும்னு சொல்லி மிக அந்த எண்ணத்தை வெளிப்படுத்திய அன்னாலே பச்சைமாவை அழைத்து கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும், நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று சொல்லி எங்கெங்கேயோ நினைச்சாரு. ஆனால் இங்கே தான் கொடுக்கணும்னு சொல்லி உண்மையாக ஒரு தொண்டை செய்து கொண்டிருக்கிற பச்சைமா அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தந்தார்கள். இந்த பச்சைமா அவர்கள் இன்னும் பல நூறு ஆண்டுகள் மாதா மாதம் இந்த கூட்டங்களை நடத்தி இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருக்கிற நீங்கள், நாங்கள் பேசும்போது பேசுவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா நான் காலையில் மணி ஏற்றி மூன்று மரக்க அரிசியையும் வடித்து விட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு யாரெல்லாம் நான் வந்து அந்த இதுவெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து வாங்கி போவாங்க. அந்த இதெல்லாம் மனக்கோடாமல் நான் போட்டுவிட்டு தான் நான் பள்ளிக்கு செல்கிறேன். இந்த மாதிரி மிகப்பெரிய வேலைகள்லாம் செய்வதாலே எனக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிறது. இங்கிருந்து நான் கல்லூரிக்கு போய் அங்கே போய் பாடங்களை நடத்திவிட்டு அந்த கல்லூரியுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் நான் புரிந்து கொண்டேன். இந்த அவங்க அப்பா விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய வேலையை எடுத்து அதை செய்யணும் என்றது வந்து இளைய தலைமுறைக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பச்சைமா அவர்களையும் வாழ்த்தி, இந்த மணமக்களையும் வாழ்த்தி, இளம் நன்றாக வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கிற நம்முடைய கோயில்மொழி கோவிந்தசாமி, அன்பிகா இரண்டு இரண்டு மணமக்கள் தான் அவங்க. இன்னைக்கு ராத்திரி நாற்பத்தி எட்டாவது திருமண நாள், அவங்களையும் வாழ்த்தி, வந்திருக்கிற அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய நன்றி உரையையும் சிறப்புரையும் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.